ஒரு ஜாதகனுடைய யோக பாவகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த லக்னத்தை வச்சு தான் அந்த யோக பாவகத்தையே தெரிஞ்சுக்க முடியும்.
முதல் லக்னம் மேஷ லக்னம்.
மேஷ லக்னம் வந்து நயவஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை இதெல்லாம் வந்து இருக்காது. குருவினுடைய பார்வையிலிருந்து குருவோட சேர்ந்து ராகு கன்னி ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த இடங்களில் இருந்து ராகுக்கு 4 சதுர்கேந்திரங்களிலும் கிரகங்கள் இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் நட்பு நிலையில இருந்தா கிருபை தாங்கிய பர்வத யோகம், மிகப்பெரிய ராஜயோகத்தை மேஷ லக்னக்காரர்கள் அடைவார்கள். அப்ப எந்த அளவுக்கு இவங்களுக்கு போராடுறாங்களோ அந்த அளவுக்கு நிறைய தடைகளும் வந்துகிட்டு இருக்கும். ஆனா தடைகளை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல மேஷ லக்னக்காரர்கள். அந்த லக்னக்காரர்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த எல்லை வரையும் போவாங்க. அந்த எல்லை வரையும் போய் அந்த காரியத்தினுடைய முடிவு என்ன ஆழம் பார்க்காம காலை விட மாட்டாங்க. ஆழம் அறிந்து அந்த காரியத்தை சூப்பரா செஞ்சிருவாங்க. இவ்வளவு சாதுரியமான குணங்களையும் வீரத்தையும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு காரணம் இந்த லக்னத்தின் அதிபதியான செவ்வாய் முருகப்பெருமானுடைய அம்சம். லக்னத்திற்கு முக்கியமான பகுதியே 1 4 7 10 1 5 9 இந்த பாவகங்கள்ல லக்னாதிபதி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அதிகப்படியான யோகங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எம்ஜிஆர் ஐயா சொல்றாருல, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், மதிப்பு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அது மேச லக்னத்துக்கு மட்டும்தாங்க வரும். சட்டம் கடமையை செய்வதை போல கிரகங்களுடைய கட்டம் தன் கடமையை செய்யும். மேச லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கிற ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட சொல்லுங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. மேஷ லக்னக்காரர்களுக்கு அடிக்கடி மரண பயத்தை பற்றிய கவலையே வந்துட்டு அப்படின்னு சொன்னா எருமை மாடு வளர்ப்பவர்களுக்கு
இப்போ மேஷ லக்னக்காரவங்க வந்து இப்போ கடன் பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பரிகாரம்?
மேஷ லக்னத்துக்கு கடனை கொடுக்கிறவரு புதன் தான். மேஷ லக்னக்காரர்கள் வாரத்துல ஒரு நாளாவது.
நேயர்களே, இப்போ வந்து 12 லக்னக்காரவங்களுக்கு ஒவ்வொரு லக்னமா இப்போ அவங்களுடைய லக்னத்துல இந்த பிறவியில அவங்களுக்கு எந்த நேரத்துல அவங்களுக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ரொம்ப சிறப்பா வாழலாம். நம்முடன் இணைந்திருக்கிறார் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம்.
முதல் லக்னம் மேஷ லக்னம், இவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எப்போ அவங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது இருக்கும். ஒருவேளை பாவ கணக்கு அவங்களுடைய இந்த ஜென்மத்துல இருக்கு அப்படின்னா அதுல இருந்து அவங்க எப்படி தப்பிச்சுக்கலாம்?
மேஷ லக்னம் வந்து சரலக்னம்னு பேரு. ஒரு நெருப்பு லக்னம். எதையுமே துணிஞ்சு போராடுவாங்க. போராடும் குணம் ரொம்ப இருக்கும். அந்த லக்னத்துல பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ஆதிக்க கிரகமா வர்றதுனால தைரியம், வீரியம், முரட்டு சுபாவம், எந்த காரியத்தையும் போராடி வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இது இருக்கும். ஆனா என்ன ஒண்ணுனா, ஒரு லக்னத்தினுடைய அந்த விதி பிரகாரம் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே 8ஆம் அதிபதியா வருவார். அப்ப மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு. அஷ்டமஸ்தானத்திற்கு 6ஆம் அதிபதியாகவும் வர்றாரு. சஷ்டாஷ்டகம்னு பேரு அதுக்கு பேரு.
சரி.
அப்ப எந்த அளவுக்கு இவங்களுக்கு போராடுறாங்களோ அந்த அளவுக்கு நிறைய தடைகளும் வந்துகிட்டு இருக்கும். ஆனா தடைகளை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல மேச லக்னக்காரர்கள். அந்த தடையை வாடா பார்ப்போம் அப்படின்றாங்க. அதாவது வந்து நயவஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை இதெல்லாம் வந்து இருக்காது.
எந்த பிரச்சனைனாலும் நெத்திக்கு நெத்தியே பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. அதுக்கு வந்து மேஷ லக்னக்காரர்களை மிஞ்சுகிறது யாரும் கிடையாது.
ம்
அந்த லக்னக்காரர்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த எல்லை வரையும் போவாங்க.
ம்
அந்த எல்லை வரையும் போய் அந்த காரியத்தினுடைய முடிவு என்ன ஆழம் பார்க்காம காலை விட மாட்டாங்க. ஆழம் அறிந்து அந்த காரியத்தை சூப்பராக செஞ்சிடுவாங்க. இவ்வளவு சாதுரியமான குணங்களையும் வீரத்தையும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு காரணம் இந்த லக்னத்தின் அதிபதியான செவ்வாய் முருகப்பெருமானுடைய அம்சம்.
ம்
அப்போ லக்னாதிபதி செவ்வாயா கொண்டதே முத புண்ணியம்தான்.
ம் சரி.
பாவங்கிறது அப்புறம் சொல்றேன் நான். லக்னாதிபதி செவ்வாய் வீழ்ந்து கெட்டாலும் ஒரு ஜாதகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை லக்னாதிபதிக்கு உண்டு.
ம்
எனவே மேஷ லக்னத்திற்கு யோகத்தை கொடுப்பவர் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய முதல் தர யோகர் செவ்வாய். அஷ்டமாதிபதியாகவே வந்தாலும் கூட லக்ன காரத்துவம் பெற்றிருக்கிறதுனால நல்ல பலனை கொடுப்பார். அப்ப அந்த லக்னகாரர்கள் முதல் செவ்வாய் பகவான், செவ்வாயினுடைய அம்சமான முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்துக் கொள்ள அவர் உங்களை பிடித்துக் கொள்வார்.
ம் ம்
அடுத்து இந்த லக்னத்திற்கு பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணிய கிரகம்னு ஒன்று இருக்கு.
ஓ.
அந்த பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
ம் ம்
மேஷ லக்னத்திற்கு அவரே பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களை தங்கு தடையில்லாமல் கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய கிரகம்.
ம் ம்
சூரியன் என்ன சலைச்சவரா? ஆளுமை பண்பு, தலைமை பண்பு, எதுலையும் தனித்துவத்தோட திகழணுங்கிற எண்ணம், லீடர்ஷிப் குவாலிட்டி, வழி நடத்துறது, படைத்தளபதி, போர் தளபதி, யுத்திகளை கையாண்டு எதிரியை வீழ்த்துவது, இந்த குணங்களை எல்லாம் இந்த லக்னக்காரர்களுக்கு சூரிய பகவான் கொடுப்பார்.
ம் ம்
அடுத்து தைரியமும் வீரமும் இருக்குது. ஆன்மீகம் வேணும்ல, இறைவனுடைய உதவி வேணும்ல, குருவினுடைய தயவு வேணும்ல.
ம்
மேஷ லக்னத்திற்கு பாக்கியங்களை அள்ளி கொடுப்பவர் குரு பகவான்.
ம் ம்
எங்கு சென்றாலும் இது ஏற்கனவே முதல் காலபுருஷனுடைய முதல் லக்னம். அந்த லக்னத்திற்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியங்களை நிறைய கொடுப்பார்.
ம்
பாக்கியம்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும் புகழ்.
ம்
எம்ஜிஆர் ஐயா சொல்றாருல, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், மதிப்பு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
ம் ம்
அது மேச லக்னத்துக்கு மட்டும்தாங்க வரும்.
ஓ.
ஏன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு, மூணுமே எப்படிப்பட்ட கிரகம்?
ம்
ராஜ கிரகங்கள் இல்லையா? செவ்வாயினுடைய துடிப்பு, சூரியனுடைய ஆளுமை, குருவினுடைய நுண்ணறிவு, சாதுரியம், அறிவு, கலை அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள்.
ம்
இவ்வளவு புண்ணியங்களை வச்சுக்கிட்டு நான் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு அழுதாங்கன்னா அது அவங்களுடைய அறியாமை.
ம்
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த லக்னத்துக்கு எந்தெந்த திசைகள்லாம் வரணும்? சூரிய திசை வாழ்க்கையில வரணும், அடுத்து செவ்வாய் மகா திசை வரணும், அடுத்து குரு பகவானுடைய திசை வரணும்.
ம்
இன்னும் சில பேர் ஜோதிடம் அறிந்தவர்கள் கேட்பார்கள், குரு எனக்கு விரையாதிபதியாச்சே, எப்படியா விரயத்தை கொடுப்பவர் வந்து பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னா, பாக்கியாதிபதி விரையாதிபதியாக வந்தாலும் கிரகங்களுடைய இருப்பு நிலைகள், சேர்க்கை நிலைகளை பொறுத்து நன்மை தீமைகள் மாறும்.
ம்
பொதுவாக இந்த லக்னக்காரருக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு கேதுவினுடைய பிடியில போய் சிக்கிக்க கூடாது.
ம் ம்
ராகு கேதுவினுடைய பிடியில சிக்கிக்கிச்சுன்னா மன அழுத்தம், பயம், தனிமை உணர்ச்சி, விரக்தி.
ம்
ஏற்கனவே செவ்வாய் வந்து கடும் கோபகார கிரகம். ராகுவோட சேரும் பொழுது இன்னும் கோபம் அதிகமாகி படபடப்புல தனக்கு தேவைப்பட்ட காரியங்களை தானாகவே கெடுத்துக் கொள்வாங்க.
ஓ.
கேதுவோட சேர்ந்திருந்தா திருமண வாழ்க்கையில நிறைய மேச லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கிற ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட சொல்லுங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க.
ம்.
எங்கேயாவது இருந்து குரு பகவான் பார்த்தாலோ சேர்ந்தாலோ, குருவினுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலோ, அந்த லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலோ, இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய ஒளிபருந்திய சந்திரன் சுக்கிரன் பார்த்தாலோ கொஞ்சம் விதிவிலக்கா இருக்கும்.
ம்.
ஆனால் லக்னாதிபதி போய் கேதுவட்டை சிக்கிக்கிட்டா கொஞ்சம் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்.
ம். ம்.
அப்ப இந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த லக்னத்துக்கு யோக கிரகமான குருவினுடைய பார்வையில இருந்தா, லக்னத்திற்கு சுபர் சந்திரனுடைய பார்வையில இருந்தா, அதாவது வந்து சசமங்கல யோகம்னு ஒரு யோகம் வந்துருது.
ம். ம். ம்.
குருவினுடைய சேர்க்கையில பார்வையில இருந்தா குருமங்கள யோகம்னு ஒரு யோகம் வந்துருது.
ம்.
லக்னத்திற்கு கேந்திர ஸ்தானம், திரிகோண ஸ்தானம்னு சில அமைப்புகள் இருக்கு. லக்னத்திற்கு முக்கியமான பகுதியே 1 4 7 10 1 5 9 இந்த பாவகங்கள்ல லக்னாதிபதி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் மேஷ லக்னத்துக்கு கடுமையான யோகங்களை, அதிபதியான பெரிய பெரிய அதிகப்படியான யோகங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க.
ம். மேஷ லக்னக்காரவங்களோட யோக தசையை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து பாதக தசையை பத்தி சொல்லுங்க.
அருமையா இப்ப கேட்டீங்க. பாதகம். பாதகம்னா கடைசி வரையும் பக்கத்துல தண்ணி இருக்கிற மாதிரியே காமிச்சிட்டு போயிட்டு இது பாலும் கிணறுறான்னு தள்ளி விட்டு போறேன்.
ம்.
வா தொழில் செய்யலாம் தொழில் செய்யலான்னு வம்பா ஒருத்தன் கூப்பிட்டு போவேன்.
ம்.
கூட்டு போயிட்டு பாதியில வந்து சீடிங் பண்ணிட்டு போயிடுவான். அல்லது ஏதோ ஒரு விஷயத்த கடனை கப்பியை வாங்கி போட்டு, மேஷ லக்னத்துக்கு ஏற்கனவே 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து மனைவியை சொல்லக்கூடிய கிரகம்.
ம். ம்.
சம்பந்தம் இல்லாமல் மனைவியினுடைய ஆபரணம் நகை கல்யாணத்துக்கு அப்புறம் ஓஹோன்னு வந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு அதை வாங்கி போட்டு வீட்டுக்குள்ளேயும் போக முடியாமல் வெளியிலையும் இருக்க முடியாமல் சிறை கைதிகளாக நிறைய பேர் மனதுக்குள்ள சிறை கைதிகளாக மனசை ரொம்ப காயப்படுத்தக்கூடியவங்களா இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு முதல் தர பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான்.
ம்.
அதான் எங்க ஐயா புலிப்பாணியா சொல்றார், மேஷ லக்னத்தில் ஜனித்தவனுக்கு கெடுது பலன் தந்துருவாரா சனி பகவான். சொத்து சுக பாக்கியம்லாம் நிறையா சம்பாதிக்கிறாருன்னா போட்டு தள்ளிட்டு போயிருன்னு சொல்லிடு, ஆயுள் பலனா குறைச்சிரும்னு சொல்லிடு.
ம்.
அந்த சனி வந்து வலுத்து இருக்கக்கூடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல கெட்டு போயிருந்தா தான் கொஞ்சம் கெட்டவன் கெட்டு போனா கெட்டிடும் ராஜயோகம். மாறா ஆட்சி உச்சம் பெற்று லக்கணத்தை நேருக்கு நேராக பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னா, சனி திசையும் வாழ்க்கையில வந்துச்சுன்னு சொன்னா, மேஷ லக்னத்துக்கு சனி பாதகாதிபதியாகி அந்த தசை நடக்கிற ஆளுக சொல்ல சொல்லுங்க, நல்லா இருக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
ஜோதிட சாஸ்திரத்தை ஆர்கியூமெண்ட் பண்றாங்கல்ல, உண்மையா பொய்யான்னு சொல்றாங்கல்ல, நான் சொல்றேன் மேஷ லக்னத்துக்கு சூரிய திசை நல்ல இடத்துல இருக்குது, குரு திசை நல்ல இடத்துல இருக்கு, செவ்வாய் திசை நல்ல இடத்துல இருக்கு, நான் நல்லா வாழ்றேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கு சனி திசை நடக்குது, புதன் திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குது, ஓன்னு அழுவாங்க.
ம்.
சரி, நான் சனி திசை நடந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அங்கேதான் விதிவிலக்கு இருக்குன்னு சொல்றேன் நான். அந்த இடத்தை யார் பார்க்கறா, யாரோட சேர்ந்திருக்கா, யாரோட நட்சத்திர பாதத்துல நிக்குது, எந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கிறான், இதை பொறுத்து தான் பலன்கள் மாறும்.
ம். ஆமா.
இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு பாவர் சனி பகவான். அவரே தொழில் கிரகமாகவும் வர்றாரு. ஆனா சரலக்னம்னு ஞானிகள் மேச லக்னத்தை சொல்றாங்க. அந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி சனி பகவான்.
ம்.
அவர் பாதக பலனை அள்ளி தெளிப்பதில் வல்லமை பொருந்தியவராக இருக்கிறாரு.
ம்.
சனி தசை வரலைனாலும் பரவாயில்ல, சனீஸ்வரனுடைய புத்தி நடக்கிற சில காலங்கள் இருக்கு. ஒவ்வொரு தசையிலையும் தசா புத்திகள் மாறும் இல்லையா, அந்த புத்தி நடக்கிற காலங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த லக்னக்காரர்கள்.
புத்தி நடக்கும். ம்.
சனி புத்தி சனி தசை அப்போ கவனமா இருக்கணும்.
இது ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி, ஒருவேளை இப்ப இந்த யோக திசைகள் ஒரு 3 திசை நீங்க சொன்னீங்க, அது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா? எல்லாருக்குமே நடக்குமா அது?
அப்படி 100% வந்து ஒரு தசாபலன்கிறதே ஒருத்தர் என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாருங்கிற பொறுத்து தான் தசாபலனே மாறுது.
சொல்.
உதாரணத்துக்கு வந்து நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறார். மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறார். அதே வந்து அவரு ராசி அப்படின்னு சொல்லும்போது விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துல பிறந்துடுறார். லக்னம் மேஷம் சிறப்பு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தா எடுத்தோடனே புதன் திசை வரும். இந்த லக்னத்துக்கு ஆகாத திசை. அடுத்து என்ன வரும்? கேது பகவானுடைய திசை வரும். கேது பகவானுடைய திசை நல்ல அம்சங்கள்ல இருந்தா பிரச்சனை இல்லை. லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்தா படிப்பு, மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் கெடுத்துப்படும். அடுத்து மேஷ லக்னக்காரர்களுக்கு கேது முடிஞ்ச உடனே 20 வருட காலம் சுக்கிர திசை வரும். சுக்கிரன் வந்தோடனே அள்ளி கொடுக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. சுக்கிர பகவான் நல்ல இடங்கள்ல இருந்தா தான் கொடுக்கும். சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதி.
ஓ.
மாரகாதிபதினா மரணத்தை ஏற்படுத்தும் அதிகாரம் படைத்த கிரகம், மரணத்துக்கு இணையான துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா மனைவி வந்த பிறகு சில பேர் நல்லா இருப்பாங்க.
ம். ஓ.
இந்த மேஷ லக்னக்காரர்கள் திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவங்க வாழ்க்கையே ஒரு வித சேஞ்சா இருக்கும். அதுலயும் சில பேருக்கு போராட்டமா இருக்கிறதுக்கு காரணம் லக்னாதிபதி எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்கும். லக்னாதிபதியே ஏதாவது பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டு நிற்கும்.
நான் பொதுவா சொல்லுவாங்க சுக்கிர தசை வந்து ரொம்ப யோகமான தசை.
எல்லா லக்னங்களுக்கும் கிடையாது.
ம் ம்
சுக்கிர திசை எல்லா லக்னங்களுக்கும் யோகம் தராது. குரு பகவானே தெய்வ கிரகம் தான், எல்லா லக்னங்களுக்கும் யோகம் தராது.
ம்.
சனி பாவ கிரகம் தான், சில லக்னங்களுக்கு யோகங்களை அள்ளி கொடுப்பாரு.
யோகம் தரும்.
அப்ப கிரகங்கள் அதைத்தான் நான் யோகாதிபதி பாதகாதிபதினு சொல்றேன். யோகம் மாறுபடும். அப்ப சுக்கிரன் வந்து மரணத்துக்கு ஒப்பான பலன்களை கொடுத்துருவார். அப்ப இந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்றத்தாழ்வுகள் வரும். அப்ப அவங்களுக்கு இந்த பர்டிகுலரா சூரிய திசையோ குரு திசையோ செவ்வாய் மகா திசையோ வரணும்னா அவங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து தான் வரும்.
இப்போ நட்சத்திரத்தை பொறுத்து மாறும் அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
என்னென்ன நட்சத்திரத்துக்கெல்லாம் இந்த திசை வரும்?
மேஷ லக்னத்துல பிறந்தவங்க சூரிய பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய கிருத்தி, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்கன்னா முதல் தசையா ஐந்தாம் அதிபதி தசை சூரிய திசை வந்துடும்.
ம். வந்துடும். ம்.
அடுத்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வாகனம், உடல் பெறும் லௌகீக சுகம், தாயாருடைய அன்பு, நலன் அனைத்தையும் சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய தசை வரும். சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருந்து சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றுட்டா இன்னும் சூப்பர், கூடுதல் சிறப்பு. அதே நேரத்தில் சந்திரன் நீச்சமாயிட்டாலும் 6, 8, 12 மறைந்தாலும் கொஞ்சம் கெடுபலன் நடக்கும். அடுத்ததா செவ்வாய் மகாதசை லக்னாதிபதி திசையே உங்க வாழ்க்கையில நல்ல பருவத்துல வந்துடும். திருமண வயது, உயர்கல்வி படிக்கக்கூடிய வயதுல லக்னாதிபதி தசை வரும். அதுக்கப்புறம் இவர்களுக்கு 18 வருஷம் ராகு பகவானுடைய தசை வருவார். ராகு எங்கேயாவது குருவோட சேர்ந்து, அதாவது குருவை கிரகணப்படுத்திடாம இருக்கணும். குருவினுடைய பார்வையிலிருந்து குருவோட சேர்ந்து ராகு கன்னி, ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த இடங்களில் இருந்து ராகுக்கு 4 சதுர்கேந்திரங்களிலும் கிரகங்கள் இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் நட்பு நிலையில இருந்தா கிருபை தாங்கிய பர்வத யோகம்.
மிகப்பெரிய ராஜயோகத்தை மேஷ லக்னக்காரர்கள் அடைவார்கள். அதுக்கப்புறம் இந்த லக்னத்திற்கு விரயாதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய திசை 16 வருஷம் வரும். இதுக்கு மேல என்ன வேணும் இவங்களுக்கு? மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்துடுறாரு, பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்துடுறாரு, சந்திரனும் வந்துடுறாரு, செவ்வாய் ராகு வந்துடுறாரு, குரு பகவான் வந்துடுறாரு. அப்ப மேஷ லக்னத்துல பிறந்து ஒருத்தர் கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தாருன்னா இந்த யோக திசையெல்லாம் வரிசையா வரும். இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா யோகத்தை அள்ளி தெளிக்கும்.
இப்போ மேஷ லக்னத்துக்கான யோக திசை பாதக திசையை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். யோக திசை விட்டுறலாம் சார், அது ஒரு மகிழ்ச்சியான தருணம். இப்போ வந்து பாதக திசையா இருக்கட்டும் மாரக திசையா இருக்கட்டும், மரணத்தை வந்து நிச்சயமா அது வந்து கொடுக்குமா? இந்த திசைகள்ல இருந்து நம்ம வந்து நல்லபடியா கடந்து போகணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? நம்ம என்ன பண்ணணும்?
மேஷ லக்னத்துல பிறந்து மாரக திசைன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை நடந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் காலியாகி போய் இறந்தா போயிட்டாங்க, ஒன்றும் கிடையாது இல்லையா? ஒரு மாரக திசை நடக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க ஜாதகத்துல மாரகாதிபதி ரொம்ப வலுத்து
ம்
மாரகத்தை கொடுக்கக்கூடிய பொறுப்பு சனி பகவான்கிட்ட இருக்கு. அவருக்கு ஆயுள் காரகன் அப்படின்னு பேரு.
ம் ம்
சனி பகவானும் கையை விரிச்சிட்டா மாரகாதிபதி மாரகத்தை பண்ணிடுவார்.
ஓ.
சனி பகவான் மேஷ லக்னக்காரர்களுக்கு ஆயுள் காரகனாக இருந்து, எல்லா லக்னத்திற்கும் சனி ஆயுள் காரகனாக இருந்து மாரகாதிபதி நீசமாயிட்டாலோ 6, 8, 12 மறைந்தாலோ அல்லது மாரகாதிபதி கெட்டு போயிட்டாலோ மாரகாதிபதி தசை சில நேரங்களில் விபரீத ராஜயோகத்தை கூட அள்ளி கொடுத்துரும்.
ம் ம் ம்.
அதனால உடனே மாரகம் பண்றதுக்கு நிறைய விதிகள் இருக்கு. உடனே மாரகாதிபதி வந்தோடனே மாரகம் பண்ணிடுவாருன்னா எந்த விதமான கணக்கீடுகளும் கிடையாது. மாரகம் வலுத்திருந்தால் மரணம் ஏற்படும்.
ஓ சரி, இதுக்கு இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன? இப்போ வந்து பாதக திசை நடக்குது அப்படின்னா இந்த கஷ்டத்துல இருந்து நான் வெளியில வரணும், இன்னும் அந்த பிரச்சனை அதிகமாகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அதாவது இப்படிப்பட்ட ஒரு தர்மத்துல பிறந்து இவ்வளவு கோவில்களை ஞானிகள் முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனதுக்கு அப்புறமும் நம்பிக்கையில் அவநம்பிக்கையில வைக்கிற மாதிரி நம்மளை மாதிரி ஒரு ஆளுக உலகத்திலேயே யாரும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
எல்லாருக்கும் வந்து வெளிநாட்டவர்கள் கூட இன்றைக்கும் வந்து நம்மளுடைய இந்தியாவில், அதுலேயும் குறிப்பாக தமிழகத்தில் ஒவ்வொரு கோவில் கோவிலாக கோவில் கோவிலாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அனைத்து ஆவணங்களும் அவங்கள்ட்ட இருக்குது. பழைய ஓலைச்சுவடிகள், ஏடுகள். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பழமையான நடராஜர் சிலை வெளிநாட்டில் இருக்குது.
ம் ம்
இந்த பழமையான விக்கிரகங்கள் இருக்குது. சும்மாவா தூக்கி கொண்டே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மரகத நடராஜர், மரகத லிங்கம் எல்லாமே வெளிநாட்டுகளில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதோட உண்மை அவங்களுக்கு தெரியுது. அதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு பயமா இருக்குதா, த்ரெட்டனிங் இருக்குதா அப்படின்னு சொன்னா யமதர்மராஜன் எதுக்கு இருக்கிறார்?
ம் ம்
யமதர்மராஜனுக்குன்னே கோயில் கட்டியிருக்கிறது யார் கட்டியிருக்கிறார்? நம்ம முன்னோர்கள் கட்டியிருக்கிறாங்க. எந்த மதத்திலேயாவது எந்த தர்மத்திலேயாவது யம பயம் வந்துருச்சு, மரண பயம் வந்துருச்சு, இதுக்கு தீர்வு இந்த இடத்துக்கு போன்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
இந்த தர்மத்தில் இருக்குல்ல. திருவாரூர் டு நன்னிலம் போற வழியில ஸ்ரீவாஞ்சியம்னு சொல்லக்கூடிய இடத்துல வாஞ்சிநாதர் கோவில்ல யமதர்மர் இருக்கிறார்.
ம்
அடுத்து ஓசூர்ல சந்திர சூடேஸ்வரர் கோவில்ல யம தர்மராஜா இருக்கிறார்.
ம்.
சித்திரகுப்தனுக்கு கோவில் இருக்கு.
ஆமா.
அப்ப உங்களுக்கு யம பயம் வருது, மரண பயம் வருது அப்படின்னு சொன்னா மேஷ லக்னக்காரர்களுக்கு அடிக்கடி மரண பயத்தை பற்றிய கவலையே வந்துட்டு இருக்கு. மரணம் வராதுங்க, மரணம்ங்கிற நிலை வந்து ஜாதகத்துல இருந்தா தாங்க வரும், சும்மா பயம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா எருமை மாடு வளர்ப்பவர்களுக்கு உடை தானமும் எருமை மாட்டிற்கு உணவு தானமும் செய்து வர வேண்டும்.
ம். பயமா இருக்கும். ம். ஓ.
அடுத்து வந்து ஸ்ரீவாஞ்சியம் நன்னிலத்தில் இருக்கக்கூடிய யமதர்மராஜரை வழிபட்டு வர வேண்டும்.
ம். ம்.
யமபயம் நீங்கும். சனீஸ்வர பகவான் ஆயுளுக்கு காரகரான சனி பகவானை சனிக்கிழமைகளிலே சென்று வழிபட்டு வர வேண்டும்.
ம்.
எல் தீபம் 2 விளக்கு போடணும்.
ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய தான தர்மங்கள் உதவிகள் செய்யணும். 10 பேர் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும். உங்க லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதி, இவங்க செய்யற பரிகாரம் உடனே பலிக்கும்.
ம்.
எனவே மரண பயத்திலிருந்து விடுபடுவதற்கு யமதர்மராஜரும் சனி பகவானுமே இவர்களுக்கு தீர்வு.
இப்போ மேஷ லக்னக்காரவங்க வந்து இப்போ கடன் பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு என்ன பரிகாரம் இருக்கு?
எல்லா லக்னக்காரங்களும் தான் கடன் படுறாங்க.
படுறாங்க.
மேஷ லக்னத்துக்கு கடனை கொடுக்கிறவரு புதன் தான்.
ம்.
6ஆம் அதிபதியா வருவார். அவரே 3ஆம் இடங்கிற முயற்சி ஸ்தான கிரகம்னு சொல்றோம்.
ம்.
ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் தன்னம்பிக்கை, ஓவர் முயற்சி எடுக்கிறேங்கிற பேர்ல ஏடிஎம் கார்டு அதிகமாக இருக்குதோ இல்லையோ, கிரெடிட் கார்டு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட் இருக்குதோ இல்லையோ, அங்கேங்க சங்கம், களஞ்சியம், குழு, நண்பர்கள் அவங்கவுங்கள்ட்ட சில நேரங்களில் புதன் திசை நடக்கும்போது கடன் பட்டுருவாங்க. அதே புதன் சூரியனோட சேர்ந்து புதாதிபத்திய யோகத்திலிருந்து குருவினுடைய பார்வையில இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளித்தரும்.
ம்ஹும்.
சூரியன் புதன் அவன் மிகப்பெரிய ஒரு நாடாளும் யோகத்தை கூட சில நேரங்களில் செஞ்சு கொடுத்துரும்.
ம். ம்.
அப்போ பூர்வ புண்ணியாதிபதியும் 6ஆம் அதிபதியும் கூடி திரிகோணத்தில் இருந்தால் மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ம்ஹும்.
அதே புதன் கொஞ்சம் நீச்சமாகி, அதே புதன் வந்து ராகு இதனுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் உச்சம் பெற்று வலுத்து லக்கணத்தை தொடர்பு கொண்டா, தனஸ்தானத்தை தொடர்பு கொண்டா, அந்த லக்னத்துக்கு தொழில் ஸ்தானத்தை தொடர்பு கொண்டா, எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்காரோ அந்த பாவகத்துல கடன்பட்டு போயிடுவாங்க. 2ஆம் இடத்தை பார்க்கதா பிள்ளைகளை படிக்க வைக்கிறேனே கடனாகி போச்சு.
ம்.
3ஆம் இடத்தை பார்க்கதா வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு சோறாக்கி போட்டே கடனான ஆள்லாம் இருக்கு.
ம்.
4ஆம் இடத்தை பார்க்கதா வீடு கட்டுறேன்னு கட்டிட்டு பாதியில் நின்றுக்கிட்டு இருக்கோம், லோன் வாங்கியிருப்பாங்க, கட்ட முடியாது, வீடும் ஜப்தி ஆகி போயிடும், வீட்டையும் திருப்ப முடியாது, கடன் வரும். 5ஆம் இடத்துல இருக்கா பூர்வீக சொத்துல ஏதாவது கேஸு வழக்குன்னு இருக்கேன், அல்லது பூர்வீக சொத்தை காப்பாற்ற போறேன்னு இருக்கிற சொத்தை இழந்துருவாங்க.
ம்.
6ஆம் இடத்துல இருக்கா ஆஸ்பத்திரி வாசல்ல டோக்கன் போட்டே அழுத்து போயிடுவாங்க. 7ஆம் இடத்துல இருக்கா திருமணத்துக்காக கடன் வாங்கி கடைசி வரையும் கட்ட முடியாம மன வாழ்க்கையும் கெட்டு சித்திரவதைக்கு ஆளாவாங்க. 8ஆம் இடத்துல இருக்கா மரண பயம், துன்பம், இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் மாந்திரிகம்னு போய் பிளாக் மேஜிக்னு சொல்லி உண்மையாக நம்பி அங்கே போய் காசு கொடுக்குறது, இந்த கருங்காலி மாலை போடுறேன், தாயத்து போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், நீங்கள் சீட்டிங் குரூப்கிட்ட போய் ஏமாறுறது.
ம். ம். ம்.
மாலை என்னவோ 100 ரூபா 1000 ரூபா தான், அதை வாங்குறது லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுத்து வாங்கி ஏமாறுறது. இதெல்லாம் கொண்டு போய் பிளாக் மேஜிக்கில் அதிகம் மாட்டி விட்டார்.
ம்.
ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை புதன் கொடுப்பார். இந்த லக்னத்துக்கு வந்து கொஞ்சம் கெடுபலனை கொடுத்துருவாரு.
ம்ஹும்.
அடுத்து வந்து பாக்கியத்துல இருந்தா அப்பா, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு வந்து பாதகாதிபதி நல்லதை பண்ணிடுவார். சில நேரங்களில் நம்மளை வந்து செய்யற விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்யறதெல்லாம் எந்த கிரகமும் 9 கிரகமும் கேமரா மாதிரி இங்கே சுத்தி வந்துகிட்டு இருக்கு.
ம்.
நெருங்கிய உறவு ரத்த சம்பந்தத்தை காலி பண்ணி மனசை கவலைப்பட வச்சிரும்.
ம்.
நெருங்கிய உறவு ரத்த சம்பந்தத்தை கீழே உழுக்காட்டி அதுக்கு போய் வைத்திய செலவு பண்றான்னு விட்டுரும். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ம்.
நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. கிரகங்கள் சட்டம் கடமையை செய்வதை போல கிரகங்களுடைய கட்டம் தன் கடமையை செய்யும். அப்போ அது அந்த மாதிரி 9ஆம் இடத்தை புகழை கெடுத்து விடும். சில நேரங்களில் பெரும் போதகர், மத போதகர், மத குருமார்கள், தெய்வீக குருமார்கள், இறை பிரபஞ்ச ஆற்றலே எனக்குள்ளதான் இருக்குன்னு அங்கே மைக் போட்டு பேசுறவன பூரா அலற விட்டுரும். இந்த மேஷ லக்னத்துக்கு புதன் 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானம், நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, சொந்த தொழில் பண்றேன்னு சொல்லுவார். முயற்சி வரவேற்கத்தக்கது. அதே முயற்சி சில நேரங்களில் பாதகமாக போயிடும். லாபம் வரணும் போட்ட இன்சூரன்ஸ், அதாவது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த பரிசு சீட்டு வாங்கி ஏமாறுறது, சூதுல போய் மாட்டிக்கிறது, லாபம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு விஷயத்தை போடுறது, இந்த இடம் வாங்கி மாற்றினா இவ்வளவு லாபம் கிடைக்குன்னு கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யும். 12ஆம் இடம் மோசமான உறவுகள், தப்பானவர்களுடைய சேர்க்கை, அயன சயன போகம், மறைமுகமான சுகத்திற்காக கொண்டு போய் காசுகளை இழக்கிறது, இத்தனை வகையில் ஒருத்தனை ஏமாத்தி விடும்.
ம்
அப்போ பாதகாதிபதி மாரகாதிபதி கூட மரணம் வந்தால் ஒரு நாளில் முடிஞ்சு போயிடும். பாதகாதிபதி வந்துட்டாருன்னு சொன்னால் அணு அணுவாக கொண்டு விடுவார். அப்போ பாதகாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து அவர் காலில் விழுந்து அதுக்கு தகுந்த தான தர்மங்களை செஞ்சால் மட்டும்தான் பாதகாதிபதியிலிருந்து ஒருத்தர் ரிலீஸ் ஆக முடியும். அப்படி மேஷ லக்னத்துக்கு புதன் பாதகம் பண்ணாருன்னா வெளியில் வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அற்புதமாக நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதை என்னை கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அதை கடைபிடிச்சா வெற்றி பெறலாம். உலகத்திலே சிறந்த விரதம் எதுன்னு சொல்லுங்க.
நிறைய விரதம் இருக்கு. மௌன விரதம்னு வச்சுக்கலாமா?
அதை நீங்கள் மௌனமாக 2 செகண்ட் இருக்கலன்னு நினச்சிக்கிட்டேன், கெட்டிக்காரத்தனமாக இருக்கீங்க.
ஏன்னா பேசாம இருந்தாலே பாதி பிரச்சனை.
மேஷ லக்னக்காரர்கள் வாரத்துல ஒரு நாளாவது மௌன விரதம் இருங்க. அதுக்குன்னு மார்க்கெட்டிங் தொழில் பண்றவங்க பேசாம இருந்தா தொழில் நடத்த முடியுமா? பிரச்சனைக்குரிய நேரங்களில் அமைதியாக இருந்து கடந்து விடுவது புத்திசாலித்தனம்.
ம் ம்
ஏன்னா புதன் சாதுரியத்திற்கும் புத்திசாலித்தனத்துக்கும் சொந்தக்கார கிரகம். அப்ப மேஷ லக்னக்காரருக்கு வாழ்க்கையில ஒரு நாள் 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கணும்.
ம்
மனம் அமைதியா இருக்கணும். கஷ்டமான சூழ்நிலையில அந்த இடத்த விட்டு கடந்து போகணும்.
ம்
மகாவிஷ்ணு வழிபாடு மிகப்பெரிய ஒரு வழிபாடு மேஷ லக்னக்காரர்களுக்கு.
ம்
அந்த 6ஆம் அதிபதி திசை நடக்கும் பொழுது, எல்லா நேரத்திலையும் கிடையாது. நான் மேஷ லக்னத்துக்குன்னு நிறைய தனஸ்தானம், உபஜயஸ்தானம், பணபரஸ்தானம், லாபஸ்தானங்களை பற்றி நிறைய நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
அதே நேரத்தில் நம் ஞானிகள் சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் உங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு புதன் வந்து பாதகமாக நின்று திசை நடத்தினா கீழ்கண்ட பரிகாரங்கள் பலன் தரும்.
ம் ம்
அந்த காலகட்டங்களில் மகாவிஷ்ணுவை கெட்டியாக பிடிச்சுக்கணும். தாயாரையும் மகாலட்சுமியையும் வழிபாட்டு வரணும். துளசி அதிகமாக உணவுல சேர்த்துக்கணும்.
ம்
பெருமாள் கோவிலில் போய் அந்த உதவிகள் செஞ்சுட்டு வரணும். திருமஞ்சனம் வாங்கி நெற்றியில் வச்சுக்கணும். சாலிகிராமம் வாங்கி வீட்டில் பூஜை பண்ணணும். சாலகிராம கல் வாங்கி பூஜை பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதனுக்கு வந்து செய்தாங்கன்னா கடன் பிரச்சனைகள் வந்து குறைவாங்க.
ம்
பாசிப்பயிறு உணவுல அதிகமாக சேர்த்துக்கணும். பாசிப்பயிரை அவித்து தானங்கள் கொடுத்து வரணும்.
ம்
முதல்ல வந்து குழந்தைகள் படிப்புக்கு இந்த மாதிரி விஷயங்களை உதவி பண்ணி வந்தாங்கன்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும்.
ம்.
குபேரரை வழிபட்டு வர செல்வ செழிப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். கடன்ல இருந்து ஒரு விதமான நிவர்த்திகள் இவர்களுக்கு கிடைக்கும்.
இதெல்லாம் பண்ணும்போது மேஷ லக்னக்காரவங்க கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம், விடுபட வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
குருவருளால் திருவருள் உண்டாகும்.